ஹாய் Ganga Kitchen வாங்க. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தி தோசை தான் செய்ய போகிறோம் நம்ம. இப்போ இது குட்டி கிளாஸ், இது இந்த கிளாஸில் தான் நான் அரிசி எடுக்கிறேன். இது பச்சை அரிசி, ரெண்டு கிளாஸ் பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் கேழ்வரகு, இது ராகி சொல்லுவோம், ஆனால் கேழ்வரகு. இது கொள்ளு பருப்பு சொல்லுவோம்ல, கொள்ளு பருப்பு ஒரு கிளாஸ் போடுறேன். எல்லாமே நான் குட்டி கிளாஸில் தான் அளந்துக்கிறேன். உங்களுக்கு கப்பு இருந்தாலும் அளந்துக்கோங்க, இல்லை எடை போட்டு நம்ம ஐம்பது கிராம் நூறு கிராமும் போட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். பாருங்க, நல்லாயிருக்கும் அந்த தோசை. ஒரு வெயிட் லாஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி இது ஒரு ஓரமாக ஊற வச்சுட்டேன். நல்லா கழுவி எடுத்துன்னு வந்தாச்சுல்ல. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம உளுந்து ஊற வச்சுக்கலாம். நான் கருப்பு உளுந்து தான் எடுக்கிறேன். இப்போ ஒன்றரை கிளாஸு கருப்பு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து தோல் எடுக்காமல் போட்டால் நல்லது தான், நம்ம உடம்பும் ஹெல்த்தியும் கூட நல்லாவும் இருக்கும். அது வெள்ளை நமக்கு கருப்பு உளுந்து இல்லைனாலும் நீங்கள் வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. இதையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். ஏன் ஒன்றாவே போட்டு ஊற வச்சிடலாம். ஏன்னா தனியாக ஊற வைக்கிறேன்னா இதில் கொஞ்சம் மண் மண்ணெல்லாம் இருந்தது, அதுக்காக தான் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நல்லா இது க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அவ்வளோதான். இதையும் ஒரு ஓரமாக இருக்கட்டும், ஊறட்டும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறணும் இது. அதுக்கப்புறம் எடுத்து நம்ம மாவை அரைச்சிக்கலாம். பார்த்திங்களா, நல்லா ஊறிக்குது. இது உளுந்து பார்த்துருவோம். நம்ம தனித்தனியாக தான் அரைச்சிக்க போகிறோம். உளுந்தும் நல்லா ஊறிச்சு பாருங்கள். நம்ம தோல் எடுக்க வேணாம், நம்ம அப்படியே ஊற வச்சு அப்படியே தான் அரைக்கணும். அப்போ தான் தோசை நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. நமக்கு கருப்பு உளுந்து நல்லது. அந்த தோலோடு போடுறதுனால தான் கருப்பு உளுந்து நல்லதுன்னு சொல்கிறோம். இல்லைன்னா உளுந்தே நமக்கு நல்லது தான், நம்ம எலும்புக்கெலாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா சின்ன வயசுலலாம் கூட உளுந்து வடை தான் அதிகமாக வாங்கி தருவார் எங்களுக்கு. அதுவும் உளுந்து வடை தான் வீட்லேயே அம்மா அதிகமாக அதுதான் செய்வாங்க. இப்போ அரைச்சின்னு வந்துடுறேன் நான். கொஞ்சம் சாஃப்டாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிக்கிறேன். இந்த பாத்திரம் எடுத்து வச்சுட்டு இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கும். நம்ம கேழ்வரகு இதில் போடுறதுனால தோசை நல்லா கருப்பாக தான் இருக்கும். இப்போ கேழ்வரகு அரிசிலாம் ஊற வச்சுலாம் அது போட்டுக்கலாம். இப்போ அதே நம்ம சாப்பிட்டா தான் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் அதுவும் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். அதாவது தோசை நம்ம நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டில் தோசை இல்லை, தோசைக்கு சாரி தோசைக்கு மாவு இல்லை, இட்லி சப்பாத்தி மாவு இல்லை, அதனால சட்டுன்னு ஒரு தோசை செய்யணுன்னா நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சின்னு வந்துடுறேன் நான் இதை. ஒரு காலைல வெயிட் லாஸ் இருக்கிறவங்க கூட இதை அரைச்சிக்கலாம். நமக்கு நம்ம கொள்ளு பருப்பு உடம்புக்கு நல்லது, நல்ல ஃபேட்லாம் எடுத்துருவோம்னு சொல்லுவாங்க. அதனால் கொள்ளு பருப்பு சேர்க்கறதுனால தோசை அடிக்கடிக்கு உடம்புக்கு சேர்த்துக்கினா நல்லது. பசங்களுக்கும் இப்போ இதெல்லாம் நம்ம கொடுத்துக்கின்னு வரணும். எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ ஒரு கலை கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம், சால்ட் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ உடனே காலைல எங்கள் டிஃபனுக்கு தோசை இது தான். இப்போ கலந்துக்கலாம், போதும். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அதான் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம சட்னி சாம்பார் இல்லாமல் அப்படியே சாப்பிட்னா கூட இது கூட ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டு கூட சுட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் தோ சாம்பார் வச்சாச்சு, அதுக்கு தான் இந்த தோசை. இப்போ கல் காஞ்சின்னு இருக்குது, தோசை ஊற்றிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் நல்லா எண்ணெய் தான் ஊற்றி, கல் நல்லா காஞ்சிச்சு போல். அதான் நம்ம திக்காக ஒன்றுனாலும் ஊற்றிக்கலாம், கனமாக தோசை ஆடை மாதிரியே ஊற்றிக்கலாம், மெல்லிசாக வேணுனாலும் ஊற்றிக்கலாம். அதான் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எடுத்துருவோம். இன்னொரு தோசை ஊற்றிடலாமா? அவ்வளோதாங்க, ஹெல்த்தி தோசை ரெடி ஆயிடுச்சு. பசங்கள்லாம் கொடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனுமே சாப்பிட்றலாம் அந்த தோசை, அப்படி இருக்கும். இதுக்கு சட்னியே தேவையில்லை. ஆனால் உடச்சக்கடல சட்னி தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எங்கள் வீட்டில் உடச்சக்கடல சட்னி அரைக்கல, சாம்பார் வச்சுட்டோம். அதே தான் இப்போ பரிமாறி சாப்பிட போகிறோம். சர்க்கரையும் நல்லாயிருக்கும் இதுக்கு. நாங்கள் அடிக்கடிக்கு இதுக்கு தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிட்டுப்போம். இல்லைன்னா வெங்காயம் ஒன்று போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த தோசை. நீங்களே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா பிடிக்கும். கொஞ்சம் சர்க்கரை வச்சிடுறேன், ஏன்னா எனக்கு பிடிக்கும், அதனால் கொஞ்சம் சர்க்கரையும் வச்சுருக்கேன். நீங்களே இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் தோசை. பசங்க ஈவினிங் வந்தால் கூட செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள இப்போ ஹெல்த்தி தோசை செஞ்சு கொடுத்தா வெயிட் லாஸுக்கு பசங்களுக்கு நல்லது. பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.